தமிழ்நாட்டிலே முத முத கட்டப்பட்ட தொட்டி பாலத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொட்டி பாலம் சிதம்பரம் டு காட்டுமன்னார் கோயில் கோப்பாடி அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. அப்படி நம்ம பார்க்குற அளவுக்கு இந்த தொட்டி பாலத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சர் ஆத்தர் காட்டன் அப்படின்ற ஆங்கிலேயரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டி பாலம் கட்டப்பட்டிருக்கு. வெறும் செங்கல் சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்ட இந்த பாலம் வந்து பார்த்தி நூறு ஆண்டுகள் தாண்டியும் ஒரு சின்ன சிதைவு கூட இல்லாம அவ்வளோ ஒரு கம்பீரமா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த தொட்டி பாலத்தோட மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டி பாளையம் பிளஸ் வடிவில் அமைச்சிருக்காங்க. அதாவது பாலத்துக்கு கீழேயும் தண்ணி போகும், பாலத்துக்கு மேலேயும் தண்ணி போகும், சுரங்க பாதையும் அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்துல கீழே போற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வீராணம் ஏரியோட வடிகாலான வெள்ளையங்கால் ஓடையோட நீர், மேலே போற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ராஜன் வாய்க்காலோடைய நீர். தண்ணியை பிரிச்சு விட்டு விவசாயம் பார்க்கறதுக்கு ரொம்பவே எளிதா வந்து ஆங்கிலேயர்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. முப்பது அடி அகலமான இந்த பாலத்துல பதினஞ்சு அடி போக்குவரத்துக்கும் பதினஞ்சு அடி நீர் போகவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இதுதாங்க அந்த சுரங்க பாதை பாருங்க. இந்த பக்கமும் தண்ணி வரும், அந்த பக்கமும் தண்ணி போகும். விவசாயத்துக்கு எப்பயுமே தண்ணி இல்லாத பஞ்சமே இங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாம அவ்வளோ ஒரு அற்புதமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.